Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாவது நாள் வீட்டில் ஓணப்பூ கோலம். அதாவது ஒரு சின்ன ரவுண்டு, அதுக்கு மேலே ஒரு பெரிய ரவுண்டு, அதுக்கப்புறம் ஆறு கோடு, அந்த ஆறு கோடு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் இருக்குங்க. அந்த டிசைன் போட்ட கடைசியில் அது ஒரு பூ மாதிரி வருங்க. அந்த பூ இதுதான். இந்த மாதிரி டிசைன் போட்டுருவாங்க. டிசைன் போடுறது கொஞ்சம் கரெக்டாக போடணும். இந்த ஒரு இதில் மட்டும் கோணையாக வந்துருச்சு. இந்த டிசைன் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ கட் பண்ணணும். பூ கட் பண்ணுறதா ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா ரெண்டு மூணு நாள் இருந்தால் தெரியாது. ஒரே ஆள் இருக்கிறதுனால பூ கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் வாடாமல்லி, இந்த வாடாமல்லி வாடாமல்லி மேலே வச்சுட்டாங்க, கொஞ்சம் அழகாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா செண்டு மல்லி வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஒவ்வொரு பூவுக்கு ஒவ்வொரு கலரு, அதாவது பூ அளவாக தான் வாங்கியிருக்கிறேங்க. அந்த செண்டு மல்லி தீந்துருச்சு, மறுபடியும் போய் இன்றைக்கி வாங்கணும். ஒரு டிசைன் போட்டாச்சு, அதை வாடாமல்லி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செண்டு மல்லி ஒரு பக்கம், அந்த பக்கம் இன்னொரு செண்டு மல்லி. செண்டு மல்லி ஒரு கலரு, எல்லோ கலர் ஒன்று, இன்னொன்று லைட் எல்லோ. ரெண்டு எல்லோ தாங்க. ஒன்று டைட் எல் லைட் எல்லோ, இன்னொன்று டார்க் எல்லோ. அது போட்ட கடைசியில் ஒரு டிசைன் வரும். அடுத்த டிசைன் ஒரு வந்துருச்சு பாருங்க. இந்த இது ஒரு கலரு, அது ஒரு கலரு. ஓணப்பூ கோலம் மூணாவது நாளில். இன்றைக்கி இலையை கட் பண்ணி போடல, சரி இந்த டிசைனை போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு கலரில் வந்துச்சு. ஒரே கலர் ரெண்டு ரெண்டு பக்கம், இன்னொரு கலரு அந்த பக்கம் வைக்கும்போது உங்களுக்கு தெரியும். ஃபைனலாக இருக்கும்போது தான் என்னோடய அட்ராக்ஷன் தெரியும். எல்லாத்துக்கும் ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்குது. எனக்கு இதில் கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டி அதிகம். வருங்க, வந்துருச்சு வருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இன்னும் ஒரு ரெண்டு டிசைன் போடணும். ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் போடும்போது தான் உங்களுக்கு ஃபைனலாக கொஞ்சம் அழகாக தெரியும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் தான். ஏன்னா இன்றைக்கி சின்ன டிசைன்னால் கொஞ்சம் டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இலை கட் பண்ணல. மொத்தத்தில் ஓணப்பூக்கோலம் மூணாவது நாள் வீட்டில் பாரு. இது வந்து உங்களுக்கு ஃபைனலாக தெரியும் போது தான் உங்களுக்கு இதை பற்றி தெரியும். ஃபுல்லாக டிசைன் முடியும் போது தான் உங்களுக்கு என்னோடய அழகு அப்படியே தெரியும். மூணாவது நாள் ஓணப்பூக்கோலம். இன்னொரு எட்டு நாள் பூ போடுவாங்க. அந்த எட்டாவது நாள் தான் பெரிய பூவாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பூ வாங்கணும். பாரு, இது ஃபைனலாக ஆகி போச்சுங்க. இதுதான் ஃபைனல் டிசைன்.
ஓணப்பூக்கோலம் மூணாவது நாள் வீட்டில் எல்லா வீட்லேயும் போடுவாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு டிசைன் எனக்கு தெரிஞ்ச டிசைனில் நான் போடுறேங்க. இந்த ஃபைனல் டிசைன் பூ ஒரு அஞ்சாறு கலரில் பூ இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கு. நான் அளவாக தான் வாங்கியிருக்கிறேன். ஏன்னா அஞ்சாந்தேதி தான் ரொம்ப பெருசாக போடுவாங்க. ஓரளவுக்கு போட்டிருக்கிறேன் முடிஞ்ச அளவுக்கு. ஓணப்பூக்கோலம் மூ மூணாவது நாள் மூணாவது நாள் இது ஒரு சின்ன டிசைனில் தான் போட்டுருக்குறேங்க. பெரிய டிசைனில் போட்டால் டைம் இழுக்கும். அதனால் எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்காக அது அதிகமாக இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு சின்ன டிசைனில் போட்டுக்கிறேன். ஓணப்பூக்கோலம் மூன்றாவது நாள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.